திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். விருச்சிக ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய நான்காம் பார்வை உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கு. அதாவது அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள், உடல் ஆரோக்கியம், ஆஹ் தாயினுடைய ஆரோக்கியம், அவர்களோட ஏதாவது வம்பு வழக்குகள் நடந்துக்கிறது, வீடு மனை சொத்து பிரச்சனைகள், இதெல்லாமே நிச்சயமா கொடுத்தாலும் கூட சனி பகவான் விட்டு விலகும் பொழுது இதற்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு போவார். அப்ப இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் அங்கதான் இருப்பார். சோ உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். அப்ப ராகு அப்படின்னா பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படிங்கிற பெயர் உண்டு. ஆனா இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்தா மிகப்பெரிய ஒரு வெற்றி, மிகப்பெரிய ஒரு பண பலம், பெயர், புகழ், மதிப்பு, ஞானம், இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போவார். குலதெய்வ ஒற்றுமை, குலதெய்வ வழிபாடுகள், இது எல்லாமே நிச்சயமாக ஆஹ் கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே இல்லை. அதே போல பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கார். அப்ப பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம் இல்லையா? அப்ப லாபஸ்தானத்தில் கேது இருந்தால் நிச்சயமாக பல மடங்காக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க என்ன செய்றீங்களோ அதற்குண்டான பல மடங்கு லாபம் அப்படிங்கிறது இந்த கேதுங்கிற இங்க இருக்கிற வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து உங்களுடைய குரு பகவான் வந்து இங்கதான் இருக்கார். ஆறாம் வீட்டுல மறைஞ்சிருக்கார். இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி ரெண்டு பணம் கொடுக்கக்கூடிய இடமும் அஞ்சுன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் சார்ந்த இடத்தையும் குறிக்கக்கூடிய குரு பகவான் ஆறுல மறைஞ்சிருக்கார். இப்போ அடுத்து ஏப்ரல் மாசத்துக்கு மேல ஏழாம் வீட்டுக்கு போக போறார். அப்போ ஏழாம் வீட்டுக்கு போய் நேரடியா உங்க ராசியை பார்ப்பார். அப்போ அதற்கப்புறம் மிகுந்த அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், குடும்பம் சார்ந்த ஏதாவது விஷயங்கள், குடும்பத்துக்கு ஏதாவது புதுசா வாங்கி கொடுக்கணும், எங்காவது ட்ரிப் போகணும், சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே ஏப்ரல் மாசத்துக்கு மேல பண்ணுங்க. ஒரு தொழில் தொடங்கணும், பார்ட்னர் போட்டு தொழில் தொடங்கணும், படிப்புக்காக வெளிநாடு வெளியூர், எந்த விஷயமாக இருந்தாலும் நல்ல காரியங்கள் செய்யறதா இருந்தாலும் அந்த ஏப்ரல் மாசத்துக்கு மேல செய்யும் பொழுது பல மடங்கான வெற்றி, அதுல ஒரு பெயர் புகழ் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து இந்த குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா, இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியும் பார்ப்பார், அடுத்து இங்க இருக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ இந்த ஏப்ரல் மாசத்துக்கு மேல பல மடங்கு முதல்ல கேது அங்கிருந்து பல லாபங்களை கொடுத்துட்டு இருக்கும். அதே போல இந்த குருவும் வரும் பொழுது மிகுந்த வெற்றி, மிகுந்த லாபங்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறை நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்க கை வந்து சேரக்கூடிய ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம் கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள், இரண்டாம் திருமணத்திற்குண்டான அமைப்பு, இது எல்லாமே இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆரோக்கியத்துல மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குமே தவிர மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா நீங்க செய்கின்ற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருடம் ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. கடன் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள், குரு ஆறுல இருக்கும்போது அதிகமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்திருக்கும். அது ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாங்கியே ஆகணும், நம்ம வாங்கவே வேண்டாம்னு நினைச்சாலும் கூட வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற அமைப்பை கொடுத்துரும் இந்த குரு பகவான். ஆனா இப்ப எல்லாமே இந்த குரு மாறினதுக்கு அப்புறம் கடன் எல்லாமே அடைபட்டு ஓரளவுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதே போல உங்க கூட பிறந்தவங்க எல்லாமே உங்களோட அனுசரணையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், தொழில் நல்ல வளர்ச்சி, நல்ல லாபங்கள், இதெல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு நடப்பதற்குண்டான அத்தனை விஷயங்களுமே வந்து பிளான் பண்ணி இந்த கிரகங்கள் நடத்த போகுது அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது. ஆஹ் மாணவர்கள் படிப்பை நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல ஆஹ் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே இல்லை. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பெயர், புகழ், நல்ல பண வரவு, நல்ல பெரிய பெரிய பட வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஆனா நாளில் இருக்கக்கூடிய சனி உங்க ஜா உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால யார் என்ன செஞ்சாலும் பலமுறை யோசிச்சு செய்வது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மக்கள் கூட்டம் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. விவசாய விவசாயம் அப்படின்னாலே கன்னிராசி தான். விவசாய நிலம், விவசாய வீடு அப்படிங்கிறது கன்னிராசி தான். அந்த இடத்துல கேது இருக்கிறதுனால விவசாயத்துல நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வருடம் பார்த்துட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. மீண்டும் ஒரு அடுத்த பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.